Hi friends, welcome to Grandmas Gallery. நம்ம காரைக்குடி ஆன்டிக் மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு வந்த சில பொருட்களை இன்றைக்கி விற்பனைக்காக வைக்கிறேன். அதை பற்றின டீட்டெயில் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ பார்க்குற பொருள் எதுவும் பொருள் பிடிச்சிருந்து வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. அந்த நம்பருக்கே நீங்கள் வாட்ஸ்அப் மூலியமாகவே ஆர்டர் பண்ணலாம். எதுவும் டவுட்னா அந்த நம்பருக்கு நீங்கள் நேரடியாக கால் பண்ணியும் பேசலாம். அது ஒரு வாட்ஸ்அப் லிங்க்கு தான். அது கிளிக் பண்ணிங்கனாலே ஏற்கனவே இருக்க அவைலபிள் ப்ராடக்ட், அதோட ப்ரைஸு, இமேஜ், அந்த பொருள் இருக்க வீடியோ நம்பர்லாம் வரும். அதன் மூலியமாகவே மற்ற பொருளும் கேட்லாகில் இருக்க பொருளும் வாங்கிக்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது வாட்ஸ்அப் லிங்க்கு. நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறது ஒரு பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன கிண்ணம் தான். நல்ல கண்டிஷனில், நல்ல பளபளப்போட நல்ல கண்டிஷனில் இருக்குது. சின்ன கிண்ணம், பட் அதுக்கு கூட எவ்வளோ அழகாக ஈயம் பூசி எவ்வளோ அழகாக வச்சு பண்ணியிருக்காங்க பாருங்கள். மொத்தம் 6 கிண்ணம் இதில் ஒரே மாதிரி இருக்கக்கூடியதில் 6 கிண்ணம் இருக்கக்கூடியது. சைஸ் பார்த்தோம்னா 2 இன்ச்சுக்கு 2 இன்ச்சு தான் இருக்கும். இது அப்படியே செட்டாக தாங்க 6 கிண்ணத்தையும் கொடுக்குறேன். 6 கிண்ணமும் 1900 ரூபாய், 1800ன்னு விலை கொடுக்குறேன். அடுத்ததாக பார்க்குறது ஒரு பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு சிலை தான், பிள்ளையார் சிலை. நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடிய ஒரு சிலை, நல்ல திருவாச்சியோடு இருக்குது. சைஸ் பார்த்தோம்னா 4 இன்ச்சு ஹைட்டுக்கு 2.5 இன்ச்சு அகலம் இருக்கக்கூடியது. 900 ரூபான்னு விலை கொடுக்குறேங்க, 900. இதுக்கு கரெக்டாக வந்து ஒரு சின்ன தேக்கில் இருக்கக்கூடிய ஒரு பலகையும் செட்டாக போட்டிருக்கேன். வேணுங்கிறவங்க செட்டாக வாங்கிக்கலாம், இல்லை தனித்தனியாக வேணாலும் வாங்கிக்கலாம். இது பலகை வந்து நம்ம சிலைகள்லாம் கீழே வைக்காமல் வைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இது ஒரு சீப்பு சீடு அச்சு தான். இந்த சைடு வந்து அதுக்கு தான் யூஸ் பண்ணுவாங்க. பட் நம்ம வந்து ஒரு சின்ன பலகை மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். அது சைஸ் வந்து தேக்கு பலகையோட சைஸ் வந்து 2.25 இன்ச்சுக்கு 4.5 இன்ச்சு இருக்கக்கூடியது. 600 ரூபாய், 600ன்னு விலை கொடுக்குறேன். அடுத்தா பார்க்குறது வெள்ளைப்பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு, சாரி, வெண்கலத்தில் இருக்கக்கூடிய ஒரு சொம்பு தான். வெண்கல சொம்பு. நல்லா அந்த காலத்தில் இருக்கக்கூடிய ஒரு சொம்பு. நல்லா பொட்டடிச்சே செஞ்சுருக்காங்க பாருங்கள். அந்த காலத்தில் எவ்வளோ அழகாக, அவ்வளோ சூப்பராக இருக்குது. நல்ல கனமாக இருக்கக்கூடியது. அந்த பழமையான சொம்பு அப்படிங்கிறதுக்கான இது பார்த்தாலே தெரியும். முழுக்கவே பொட்டடிச்சே செஞ்சுருப்பாங்க. 5 இன்ச்சுக்கு 3 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. 1800 ரூபா, 1800ன்னு விலை கொடுக்குறேங்க. ஹைட் வந்து 5 இன்ச்சு, வாயகலம் வந்து 3 இன்ச்சு இருக்குது. 1.25 லிட்டர் கிட்ட தண்ணி பிடிக்கும். 1800. நல்ல வித்தியாசமான சொம்பு. அடுத்தா பார்க்குறது வெண்கலத்தில் உள்ள ஒரு உரல் உலக்கை தான். இதுவும் நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடியது. நல்ல கனம், வெயிட்டு, ஹெவி வெயிட்டு. சைஸ் பார்த்தோம்னா 3 இன்ச்சுக்கு 3.5 இன்ச்சு சைஸ் வரக்கூடியது. 2900 ரூபான்னு விலை கொடுக்குறேங்க, 2900. அது உரல் வந்து 3 இன்ச்சு, உலக்கை வந்து 5.5 இன்ச்சு இருக்கக்கூடியது. அடுத்த பார்க்குறது வெள்ளைப்பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு வெத்தலை பெட்டி தான். நல்ல வித்தியாசமான ஒரு வெத்தலை பெட்டி.
இதில் வந்து ஆன்டிக் அப்படிங்கிற கேட்டகரியில் வாங்குறது தான். ஸ்பேஸ் உள்ளே வந்து அந்த வெத்தலை பெட்டிக்கு அந்த டிசைன் மாதிரி சந்து இடைவெளி மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதில் பார்த்தோம்னா நல்ல வித்தியாசமாக இருக்கக்கூடிய ஒரு பெட்டி இதெல்லாம். இதே மாதிரி மறுபடியும் இதே மாதிரி ஒரு பீஸ்னால் கிடைக்காது. மேலே வந்து சுண்ணாம்பு வச்சுக்கிறதுக்காக ஒரு சின்ன பாக்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதை ஓப்பன் பண்ணோம்னா உள்ளே பார்த்தோம்னா ஒரு 5 வகையான ஒரு கிண்ணம் இருக்க மாதிரி எல்லாமே ரிமூவ் பண்ணிக்கிட்டு வச்சுக்கலாம். அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு டிசைனில் இருக்கக்கூடியது. நல்ல வித்தியாசமான ஒரு பேட்டர்னில் இருக்கக்கூடியது. இது ட்ரேவை அப்படியே தனியாக நம்ம ரிமூவ் பண்ணிட்டு உள்ளே வச்சுக்கலாம் வெத்தலை வைக்கிறதுனாங்கிற மாதிரி. அந்த வெத்தலைக்கு காற்று போகிற மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி இந்த மாதிரி உங்களுக்கு உள்ளே வந்து அந்த பாக்ஸ்லேயே சைட்லலாம் ஹோல் மாதிரி டிசைன் வச்சு கொடுத்துருக்குறாங்க. நல்ல வித்தியாசமான ஒரு வெத்தலை பெட்டி, வெள்ளை பித்தளையில் உள்ளது. சைஸ் பார்த்தோம்னா 6 இன்ச்சு, நல்ல மூடியும் அதே மாதிரி நல்ல திருத்தமாக இருக்கக்கூடியது தான். ஒரு பீஸ் கூட மிஸ் ஆகாமல் அந்த காலத்து பொருட்கள் கிடைக்கிறது தான் இன்றைக்கி அரிது. இதில் அந்த கிண்ணம்லாம் மிஸ் ஆகாமல் கிடச்சிருக்கு. சைஸ் பார்த்தோம்னா இந்த டிசைன் தான் சொன்னேன். இதில் நான் உங்களுக்கு நல்ல டிசைன் உள்ளது. ரொம்ப பழமையானது தான் இதெல்லாம். ஆன்டிக் கேட்டகரியில் வாங்கலாம். 6 இன்ச்சுக்கு 4 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. அகலம் வந்து 6 இன்ச்சு, குறுக்கு வந்து 4 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. 4800, 4800ன்னு விலை கொடுக்குறேங்க. அடுத்ததாக பார்க்குறது செம்பில் இருக்கக்கூடிய காப்பர் பிளேட்டு. காப்பர் பிளேட்டில் 4 பிளேட்டு, ஒரு நல்ல ஒரே மாதிரி இருக்கக்கூடிய ஒரு 4 பிளேட்டு. சின்ன சைஸ் இது. அப்படியே செட்டாக போட்டிருக்கேன், செட்டாக கிடைக்கும். எல்லாமே நல்லா கண்டிஷனில் உள்ள அந்த காலத்து காப்பர் பிளேட்டு அருமையாக இருக்குது. மெழுகோடி பின்னாடி பார்த்தோம்னா மெழுகோடி இருக்கக்கூடிய சைஸ் 7 இன்ச்சு ஒன்று, அடுத்தது 6 இன்ச்சு ஒன்று, அடுத்தது 4.5 இன்ச்சு ஒன்று, அடுத்து 3 இன்ச்சு ஒன்று இருக்கக்கூடியது. நல்ல கண்டிஷனில் உள்ளது. இது நாளையும் அப்படியே செட்டாக தாங்க விலை கொடுக்குறேன். 2200, 2200ன்னு விலை கொடுக்குறேன். அடுத்தா பார்க்குறது தேக்கு மரத்தில் இருக்கக்கூடிய ஒரு சோத்து பலகை தான். இது வந்து வாழைப்பூ டிசைன்னு சொல்லக்கூடியது. நல்ல வித்தியாசமானது. 6 இன்ச்சு அகலத்துக்கு ஒரு அடி இது இருக்கு. 900 ரூபான்னு விலை கொடுக்குறேங்க, 900. அடுத்தா பார்க்குறதும் ஒரு பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு சொம்பு தான். சொம்புனா இது நல்ல பெரிய சொம்பு. 3 லிட்டருக்கிட்ட, 2.5லேருந்து 3 லிட்டருக்கிட்ட தண்ணி பிடிக்கும். நிறைய கிச்சன் மேடையிலையும் வச்சுக்கலாம், ஒரு டைனிங் டேபிள்லையும் வச்சுக்கலாம். தண்ணி எடுத்து குடிக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். இது நல்லா கொஞ்சம் வாட்டமும் வித்தியாசமான வாட்டம் உள்ள ஒரு சொம்பு. நார்மல் வாட்டம் இல்லாமல் வித்தியாசமாக இருக்கக்கூடியது. 1800, 1800ன்னு விலை கொடுக்குறேங்க. நல்ல பளபளப்போட நல்ல கண்டிஷனில் இருக்குது. மூடி போட்டு நம்ம கிச்சன் மேடையிலேயே வேணாலும் வச்சுக்கலாம். அடுத்தா பார்க்குறது வெண்கலத்தில் உள்ள ஒரு பருப்பு உருளி. நல்ல பெரிய சைஸு, எப்போதும் போடுறதை விட நல்ல பெரிய சைஸ் இது. நல்ல கண்டிஷனில் இருக்குது. ஒரு கையால் தூக்க முடியல, அவ்வளோ கனம். வெயிட் மட்டும் 3 கிலோ இருக்கக்கூடியது. கிலோ 1600 ரூபான்னு விலைக்கு கொடுக்குறேங்க. கிலோ 1600 ரூபான்னு உங்களுக்கு இந்த பருப்புருளி வந்து 4900 ரூபான்னு விலைக்கு கொடுக்குறேன். சைஸ் பார்த்தோம்னா 6 இன்ச்சுக்கு 10 இன்ச்சு இருக்கக்கூடியது. நல்ல பெரிய பருப்புருளி, ஒரு கையால் தூக்கவே முடியல, அந்த அளவுக்கு கனமாக இருக்குது. அடுத்தா பார்க்குறது வந்து ஒரு பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு ஆப்பிள் தூக்கு. ஆப்பிள் தூக்கு கொஞ்சம் பெரிய சைஸு, நல்ல கண்டிஷனில் இருக்குது. பார்த்தோம்னா உங்களுக்கு இதுவும் ஒரு 2.5 லிட்டருக்கிட்ட பிடிக்கும் தண்ணி பிடிக்கிறது. நல்ல பெரிய சைஸு. உங்களுக்கு சைஸ் 6 இன்ச்சுக்கு 7.25 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. 2900 ரூபான்னு விலை கொடுக்குறேன். அப்படி ஒரு கண்டிஷனில் இருக்குது. ஈயம்லாம் நல்ல பளபளப்போட வெளியில் வந்து அப்படியே கை தெரியிற அளவுக்கு பளபளப்போட செஞ்ச வாக்கில் அவ்வளோ பத்திரமா வச்சுருந்துருக்காங்க. 2900ன்னு விலை கொடுக்குறேங்க. அடுத்தா பார்க்குறது இப்போ சொல்கிற ரேட் எல்லாமே இன்க்ளூடிங் கொரியரு. அடுத்தா பார்க்குறது பித்தளையில் உள்ள ஒரு இட்லி பாத்திரம் தான். இட்லி பாத்திரம்னா இது வந்து உங்களுக்கு புட்டு பாத்திரம், சாரி இட்லி பாத்திரம் கிடையாது, புட்டு பாத்திரம். தட்டு இட்லி மாதிரி வச்சுக்கலாம் வேணா. சைஸ் வந்து இது நல்ல குண்டானும் நல்ல கண்டிஷனில் உள்ளது. நம்ம தனியாக ஒரு கூட்டு வைக்க பால் காய்ச்ச வச்சுக்கலாம். சைஸ் பார்த்தோம்னா மொத்த ஹைட்டு பார்த்தோம்னா 7.25 இன்ச் இருக்கக்கூடியது. பாத்திரத்தோட அந்த அடிப்பகுதி மட்டும் பார்த்தோம்னா உங்களுக்கு 4 இன்ச்சு, 4 அது கீழே இருக்க அடிப்பகுதி மட்டும் பார்த்தோம்னா 4 இன்ச்சுக்கு 7.25 இன்ச்சு வரும். மல்டி பர்பஸாக எப்படி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பீஸ்லாம் கிடைக்கிறதே இல்லைங்க. அது வந்து 2900 ரூபான்னு விலை கொடுக்குறேன். இட்லி அந்த இட்லி புட்டு பாத்திரம். அடுத்தா பார்க்குறது பித்தளையில் உள்ள பாக்ஸஸ் தான். 3 பாக்ஸ் செட்டாக கிடச்சிருக்கு. இதுவும் பாக்ஸும் அப்படி ஒரு கண்டிஷனில் இருக்குது. நல்லா ஸ்டோரேஜ் பாக்ஸாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். எதுவும் சாதமெல்லாம் புளி சாதமெல்லாம் எடுத்து வச்சு எடுத்துகிட்டு போகிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். எப்படி வேணால், ஏன்னா உள்ளே ஈயம் பூசி இருக்குது. அதனால் மல்டிப்புளாக நம்ம எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அருமையான கண்டிஷனில் இருக்குது. இந்த அளவுலாம் கண்டிஷனில் பாத்திரம் ஸ்டோரேஜ் பாக்ஸஸ் கிடைக்கிறதில்ல. நல்ல கண்டிஷனில் இருக்குது. சைஸ் பார்த்தோம்னா எல்லாமே ஒரு அரை அரை இன்ச்சு வித்தியாசப்படும், அவ்வளோதான். மூணுமே நல்லா ஒன்றோட ஒன்று ஒன்றுக்குள்ளே ஒன்று வச்சுக்கிற மாதிரி. இப்போ இந்த இதுலலாம் லேசாக மூடியில் ஈயம் வந்து இது லேசாக போயிருக்கு பாருங்கள். அது எப்படி இருக்கோ அப்படியே தான் வரும். இந்த அளவுக்கு கண்டெய்னர்ஸ் அந்த காலத்து கண்டெய்னர்ஸ் ரொம்ப கிடைக்கிறதில்ல. சைஸ் பார்த்தோம்னா 5.5 இன்ச்சு ஒன்று, 5 இன்ச்சு ஒன்று, 4.5 இன்ச்சு ஒன்று, அந்த மாதிரி அரை இன்ச்சு கால் இன்ச்சு அந்த மாதிரி தான் வித்தியாசப்படும். மூணையும் செட்டாக தாங்க விலை கொடுக்குறேன். 4400 ரூபா, 4400ன்னு விலை கொடுக்குறேன். இது பார்த்தோம்னா யூஸ் பண்ணாத நேரத்தில் அழகாக நம்ம ஒன்றுக்குள்ளே ஒன்று வச்சு நம்ம மேலே ஸ்டோரி இதில் வந்து நம்ம செல்ஃபில் வைக்கிறதுக்கும் அடக்கமாக இருக்கும். எல்லாத்தையும் கரெக்டாக ஒன்றுக்குள்ளே ஒன்று போயிடும். அது நல்லா, அதனால தான் செட்டாக போட்டிருக்கேன். 4400 ரூபான்னு விலை கொடுக்குறேங்க, 3 பீஸும் சேர்த்து. அடுத்தா பார்க்குறது ஒரு மாட விளக்கு. நல்ல ஹெவி வெயிட்டாக இருக்கக்கூடிய ஒரு மாட விளக்கு. நல்ல ஹைட்டு, நல்ல அகலம். நம்ம பார்த்த வரைக்கும் இது இன்றைக்கி இந்த பெரிய பீஸ் இது மாட விளக்குலேயே நல்ல பெரிய பெரிய இருக்கிறதுலே பெரிய மாட விளக்கு. 4 இன்ச்சு சைஸுக்கு 3 இன்ச்சு அகலம் உள்ளது. 1600 ரூபான்னு விலை கொடுக்குறேங்க. 1600. நல்ல கண்டிஷனில் உள்ளது. இது வந்து நார்மலாக நம்ம இது வந்து மாட விளக்கு அந்த மாதிரி வைக்கிறதுக்கான ஒரு ஸ்டாண்டு. எவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க பாருங்கள் அந்த காலத்தில். தேக்கு மரத்தில். இதில் எப்படி இருக்கோ அப்படியே தாங்க வரும். தேக்கு மரத்தில் அந்த அளவுக்கு அவ்வளோ அழகாக கண்டிஷனாக பண்ணியிருக்காங்க. அதை எப்படின்னா மாட விளக்குங்கிறதே ஒரு மாடம், செவுத்துல மாடம் இருக்கும், அதில் வைக்கிறது தான் அது. அப்படி இல்லாத நேரங்களில் வேறு இடத்துல எடுத்து வைக்கணும் அப்படின்னா உங்களுக்கு கீழே வச்சா வெளிச்சம் அந்தளவுக்கு கிடைக்காது. அதனால் இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்டு வச்சு அது ஸ்டாண்டில் வைக்கிற மாதிரியான ஒரு இதில் பண்ணியிருக்காங்க. எவ்வளோ அழகாக ஒன்று ஒன்று யோசனை பண்ணி செஞ்சுருக்காங்க பாருங்கள். அதில் பார்த்தோம்னா அதில் தேக்குலேயே அவ்வளோ ஒரு கடைசல் வேலைப்பாடோடு இருக்குது. இந்த தேக்கு ஸ்டாண்டு வந்து ஒரு அடி இருக்கக்கூடியது 1900 ரூபாய், 1900ன்னு விலைக்கு கொடுக்குறேன். விலைக்கு வந்து 1600 ரூபாய். சேர்த்து வேணாலும் வாங்கிக்கலாம், தனித்தனியாக வேணாலும் வாங்கிக்கலாம். இன்றைக்கி நம்ம பார்க்குற பொருட்கள் அவ்வளோதாங்க. எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.